இறுதி ஆட்டம் தொடங்க இருக்கிறது. ஊர் பெரியவர்கள் அனைவரும் வந்து இவ்விறுதி போட்டியை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் ஊர் பொதுமக்கள் பெரியவர்கள் அனைவரும் வந்து இப்போட்டியினை கலந்து துவங்கி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதை எடுத்துட்டான்னு வச்சுக்க, ஸ்மாக் டவுன்லாம் எடுத்துட்டான்னு வச்சுக்க, ஒன்றும் பண்ண முடியாது.
நல்லா தண்ணி அடிச்சு விடுங்க. இப்போட்டியினை சிறப்பித்து தருமாறு ஊர் பெரியவர்கள் அனைவரையும் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டியின் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நல் ஒத்துழைப்பை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போட்டியினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த கமிட்டிக்கு முக்கியமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஊர் பெரியவர்கள் அனைவரும் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வெளிச்சர்கள் ஆரம்பிச்சிருவாங்க.
இறுதி ஆட்டத்தை துவங்கி வைப்பவர்கள் உடையாளிப்பட்டி உதவி காவல் ஆய்வாளர் அவர்களும் ஊர் பொதுமக்களும் இணைந்து இப்போட்டியின் இறுதிப் போட்டியை துவங்கி வைக்க உள்ளனர்.
உன்னைய பத்தி தான் சொன்னேன், உங்க ஊராயிரம் பத்தி தான் சொன்னேன். ரூம் மேட்ச்னா மேக தூக்கிட்டு விளையாந்துருவாங்க. திட்டு திட்டுன்னு ஒன்ட்டா பத்தோம்னா வர மாட்டாங்க. அழிச்சு அப்படின்னா மட்டும் வருவாங்க மேக தூக்கிக்கிட்டு. இங்க வருங்க, தானே நினைக்கிறேன் அல்ட்ரா போயிட்டேன் அவன். ஏன் அதை பொம்மை போட்டு
நான் அல்டிமேட் தான் விளாடுவேன். ஒன் டைம் தந்துருக்கு, ஆனால் மேக் இருக்க மாட்டேன்.
சரியான மேக பைத்தியம் அவங்க. ஏய் ஆண்டி
இதோ கபடி திருவிழாவின்
ஏய், இது ஏன்டா சம்மந்தம் இல்லாமல் இங்கே வந்து நிற்குது?
இறுதி ஆட்டம், முதல் மற்றும் இரண்டாவது இடத்திற்கான ஆட்டம்.
அவங்க அடிச்சுட்டாங்க.
சின்ன பசங்க எல்லாம் ஓரமா நின்னுங்க, சைட்ல நிக்காதீங்க, பேரிகார்டு பக்கத்துல நிக்காதீங்க, எட்டி நின்னுங்க. இதோ உங்களுக்காக அம்பேர்ஸ் ரெண்டு டீம் பிளேயர்ஸையும் அப்படியே வரிசையா நிக்க வச்சு அப்படியே
ரெண்டு டீமும் பரபரப்பாக.
இப்போட்டியினை சிறப்பித்து தருமாறு காவல் ஆய்வாளர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரெஃப்ரீஸ் ஆனந்த் ரெண்டு பேரும் வந்துருங்க.
திருப்பத்தூர் போனோமா, மிரட்டுறான் போலீஸு.
சென்னைக்குடியானின் உரிமையாளர் வந்துட்டா இருப்பா.
மைக் ஆஃப் பண்ணல, மைக் ஆன்ல தான் இருக்கு.
காவல் உதவி ஆய்வாளர்களை இறுதி போட்டியினை துவங்கி வைக்குமாறு அனைவரும் கரவொலி ஒலிப்பி அனைவரும் துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் கைத்தட்டி இறுதி போட்டியினை துவங்கி வையுங்கள்.
பெரியவர்கள் அனைவரும் இரு அணி வீரர்களும் சமபலத்துடன் வந்துள்ளனர். அனைவரும் வந்து அவர்களுக்கு நம்பிக்கையூட்டி மேலும் மேலும் சிறப்பிக்க அவர்களை வாழ்த்தி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் வெற்றி மேல் மேலும் வளர அனைவரும் வாழ்த்துங்கள். பெரியவர்கள் சிறியவர் யார் வேண்டுமானாலும் வாழ்த்தலாம். அனைவரும் போய் வாழ்த்துங்கள். இரு அணி வீரர்களும் சிறப்பாக ஆடி தனது அணிக்காக முழு ஒத்துழைப்பு போட்டு வந்துள்ளனர். எல்லாரும் கை கொடுங்க. மேட்டுப்பட்டி அணியினர் கடந்த ஆண்டு மூன்றாவது பரிசை தட்டி சென்று இந்த ஆண்டு முதலா இரண்டாவதா இடத்திற்கு முன்னேறி இருக்கின்றனர். அந்த அளவிற்கு அவர்களது ஆட்டம் மேம்பட்டுள்ளது. அவர்களுக்கு மேல் மேலும் கரகோஷம் கட்டி வாழ்த்தி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரும் மடையில போகுது, பெரிய மடையா போகுது. ஏய் இருட்டுற லைவை முடிச்சாகணும்.
இரு அணி வீரர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து ரெஃப்ரிஸுக்கும் கமிட்டிக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க தான் இந்த மேட்சை சிறப்பான முறையில முடிச்சு தரணும். 2 டீம்ஸ் பிளேயர்ஸ் நீங்க தான் சிறப்பான முறையில இவ்வளவு தூரம் நாங்க கொண்டு வந்துட்டோம். இந்த போட்டியை சிறப்பாக முடித்து தருவது உங்கள் கையில் உள்ளது. டச்சுன்னா 2 டீம்ஸ் பிளேயரும் சொல்லி ஆடுங்க. ஆனா
கை தூக்குங்க டேய்.
இரு அணி வீரர்களும் சம பலத்துடன் மோத உள்ளனர். இறுதி போட்டியினை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு சிறப்பான முறையில் லைவ் பணியாற்றி கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். லைன் நம்பர்ஸ் ரெண்டு சைடு லைன் நம்பர்ஸ் இருக்கா?
ரெண்டு டீமும் ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சதில்லை. என்ன இப்படி இழுத்து விட்றான்?
ஏய் ஏய் சொன்னீங்கடா. நம்மளதா? ஏய் நம்மளது அது. இப்போ நீ பார்த்தது இங்கே பழங்க நம்மளதா? அங்கே நம்பால் போகுடா.
எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய உடையாளிப்பட்டி காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓடிக்கா. இல்ல இல்ல, வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, ஓடிக்கா.
மேட்டுப்பட்டி 3, செனையகுடி 1.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, ஓட பாக்குது பாரு. வெயிட் பண்ண, ஓடிக்கா.
Mettupatti 5, Senaiyakudi 1.
Mettupatti அணிக்காக ஜெர்சி நம்பர் 1 சிறப்பான ரைடு பங்காற்றிக் கொண்டிருக்கிறார். மேட்டுப்பட்டி 9, செனைக்குடி 1.
பாட்டு பயங்கரமாக போகுது.
மேட்டுப்பட்டி
நல்லா உள்ள விட்டாடி குட்டியான கரெக்டா அடினா. எங்க நிக்குது பாருண்ணா. ரெடி. ரொம்ப கீழே இருக்கிறா. இல்ல வெயிட் பண்ணு. இழுத்து ப்ரோ. ஓடிக்கா ஓடிக்கா.
தீபன் மேட்டுப்பட்டி அணியின் நட்சத்திர raider Deepan. First half, first time second time out. Mettupatti 13, Senaiyakudi 2.
அப்படியே நில்லு.
Senaiyakudi
2, Mettupatti 13.
செனையக்குடி 2 வெற்றி புள்ளிகள், மேட்டுப்பட்டி 13 வெற்றி புள்ளிகள். Third raid.
Third raid. முதல் பாதி முடியப்பட்ட நிலையில்
மேட்டுப்பட்டி 15, செனையக்குடி 2.
தனது அணிக்காக கடந்த வருடமும் சரி இந்த வருடமும் சரி ஒரு ஒரு மேட்சிலும் சிறப்பாக ரைடு செய்து கொண்டிருக்கும் தீபன் ஜெர்சி நம்பர் 1 மேட்டுப்பட்டி அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகள். சிறப்பான ஒரு ஸ்டார் ரைடர்.
செனையக்குடி 2, மேட்டுப்பட்டி 15.
Mettupatti 19, செனையக்குடி 2.
Third raid.
Mettupatti 19, செனையக்குடி 4.
கபாடி திருவிழாவை கண்டு களித்துக் கொண்டிருக்கும் ரசிகர் கோடி பொதுமக்கள் அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றிகள். Third raid. Third raid.
என்ன ஆற்றல் எல்லாம் உன்னை மாதிரி ஒரு சில புத்திசாலி பண்ற எங்கிட்டு எனக்கு வேற எங்கிட்ட திரும்ப சொன்ன மாதிரி இருந்துச்சு.
மேட்டுப்பட்டி 21, செனையக்குடி 5. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். செனையக்குடி 5, மேட்டுப்பட்டி 21.
கை கொடுத்துட்டு போயிடலாம்.
செனையக்குடி 8, மேட்டுப்பட்டி 21. ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். செனையக்குடி 9, மேட்டுப்பட்டி 23. செனையக்குடி 9, மேட்டுப்பட்டி 24.
அவனுக்கு இருக்க லைட்டை ஒரு ஆள் போட்டு விடுங்க. அவனுக்கு யார் நிற்கிறது? அந்த லைட்டை போட்டு விடியா. லைட்டை போட்டு விட சொன்னா பதறி அடிச்சு விடுறீங்க.
நேரம் அந்தி மாலை 6 மணி. நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. விஸ்வாப்த வருடம் தட்சிணாயனம் ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி. திதி தேய்பிறை துவாதசி. நட்சத்திரம் அஸ்தம். ஆலயம் என்பது ஆண்டவன் உறைவிடம், நமது ஆன்மா லயிக்கின்ற இடம். இறைவன் அருள்பாலிக்கும் ஆலயத்தை நாம் அனைவரும் சுத்தமாக
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் இந்த மாபெரும் கபடி திருவிழாவில்.